சகோதரர் ராஜீவ் காந்தி அப்படின்ற ஒரு வழக்கறிஞரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் எப்படி அவங்க தலைவர் முன்பாகவே தாக்கினாங்க அப்படின்ற வீடியோ ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருந்தது. அந்த சம்பவம் குறித்து ஒரு காட்டமான வீடியோவையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக அந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் கண்டனங்களையும் தொடர்ச்சியா Thirumavalavan மேல வச்சுட்டு வராங்க. அதற்கு குறிப்பான காரணம், அந்த சம்பவத்தை தாக்கும் போது ராஜீவ்காந்திக்கு எவ்வளவு வலிச்சதோ அதை விட கொடுமையாக இருந்தது Thirumavalavanஇன் விளக்கம். முறைச்சாங்க நாலு தட்டு தட்டணும், முறைச்சா அடிப்போம், இதுதான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு பேசிய சம்பவம் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு Thirumavalavan மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த விஷயத்துக்கு வருத்தம் தெரிவித்து Thirumavalavan மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரா அப்படின்னு ஏகப்பட்ட விவாதங்கள் சமூக வலைதளங்களால் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல Thirumavalavan அப்படின்ற ஒரு தலைவர் வந்து மிகச்சிறந்த பேச்சாளர், ஒரு எல்லா விஷயத்திலுமே பொறுப்பாக ரொம்ப நேர்மையான முறையில கருத்தை பதிவு பண்ணக்கூடிய ஒருத்தர். அரசியல் இல்லாம ஆளும் அரசாக இருந்தாலும் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் தொடர்ச்சியாக மக்களுக்கு ஒண்ணுனா குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக 2019 வரைக்கும் இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் எப்போ அவர் திமுக கூட்டணிக்கு போனாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுகவின் ஒரு ஸ்டாம்ப் அடிக்காத ஒரு லேபிள் அவர் மாறிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் ஏற்கனவே அவர் மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில தான் பொதுமக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவரோட கட்சி தொண்டர்கள் கூட இன்னுமே அப்படிதான் இருக்கிறாங்க. பாதிக்கு பாதி தான் அவர் மேல வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஆனா இவர் சமீபத்தில் என்ன பண்ணியிருந்தாரு நம்ம எல்லாருமே காணொலி மூலியமா பார்த்திருப்போம். அவர் காருக்குள்ள உட்கார்ந்திருக்காரு, வெளியில ஒரு வழக்கறிஞரை கொடூரமான முறையில தாக்குதல் நடத்தி அந்த வழக்கறிஞரை விரட்டி விரட்டி பார் கவுன்சில வச்சு அடிக்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாருமே பார்த்தோம். ஆனா இந்த விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்த Thirumavalavan என்ன சொன்னார்னா, நாங்க வந்து முறைச்சா அடிப்போம், ஏன்னா முறைக்காத யாரையும் நாங்க அடிக்க போறது இல்லை, அவன் என்ன சாதி என்ன மதம்லாம் தெரியாது, ஆனா முறைச்சா அடிப்போம், அதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, என் வண்டியில தான் வந்து அவர் மோதினாரு, என் வண்டி அவர் மேல மோதலை அப்படின்னு சொன்னாரு. நம்ம ஏற்கனவே கேட்டோம், உங்க மேல தவறு இருந்தாலும் அவர் மேல தவறு யார் மேல இருந்தாலும் உங்க கட்சிக்காரங்க இறங்கி ஒருத்தர் அடிக்கிறாங்க, ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு தலைவர் என்ன பண்ணணும், இறங்கி போய் தடுத்து நிறுத்தி இருக்கணும். ஏன்னா நீங்க ஒரு கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் நீங்க. அப்ப நீங்க எவ்வளவு பொறுப்போட நடந்திருக்கணும், ஒரு கண்ணியமான முறையில நடந்திருக்கணும்ல. அந்த தம்பியோ உங்க நீங்களே சொல்றீங்க, அந்த சகோதரர் வேண்டுமென்று திட்டமிட்டு என்னை நோக்கி வந்தாரு, சம்பந்தமே இல்லாம RSS அண்ணாமலையும் திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க ஒரு நேர்மையான தலைவரா, ஒரு கண்ணியமான தலைவரா என்ன பண்ணிருக்கணும், தம்பி வாங்க தெரியாம நடந்துருச்சு போட்டு பேசிட்டு போயிருக்க வேண்டியதானே. ஆனா அதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன ஆகுது, ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களின் எதிர்ப்பையும் நீங்க சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. இதை நீங்க மட்டும் சம்பாதிக்கல, உங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு திமுக இருக்கு இல்லையா, அந்த திமுக கட்சி மேலேயும் எல்லாருமே அதிருப்தியில இருக்கிறாங்க. காரணம் என்ன, ஒரு நாட்டின் முதலமைச்சர் இருக்கிறாரு தமிழ்நாட்டுக்குள்ள, உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் Thirumavalavan இவ்வளவு தூரம் அட்ராசிட்டிஸ் பண்றாரு, அவங்க கட்சி குண்டர்கள் வந்து எல்லாரையும் அடிக்க பாயிறாங்க. அதுல அடிச்சதுல குறிப்பா ரெண்டு பேர் வழக்கறிஞர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. அவங்க யாரு என்ன, பார் கவுன்சிலுக்குள்ள போய் அடிக்கிறாங்க அப்படின்னா அப்ப இந்த நாடு எதை நோக்கி பயணம் செய்யுது?
எவ்வளவு வலியிலையும் வேதனையிலையும் அந்த குடும்பம் இருக்கும். ராஜீவ்காந்தின்ற அந்த நபர் இன்னைக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அவரோட தம்பி கத்தாத குறையா அழுகுறாரு, நாங்க எங்க கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் எதுக்குங்க சட்டம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் எதுக்கு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு? ஆனா இதே இது சமூக வலைதளங்களை யாரேனும் தவறாக அவதூறாக பேசிட்டா உடனடியாக எந்த மாநிலத்துல இருந்தாலும் சரி தூக்குறீங்கல்ல, கைது பண்றீங்கல்ல, ரிமாண்ட் பண்றீங்கல்ல, முன்ஜாமீனே எடுக்க முடியாத அளவுக்கு நீங்க எல்லாரையும் தேடுறீங்கல்ல, ஏன் உங்களால் அதை மட்டும் பண்ண முடியல? ஏன்னா இந்த விஷயத்துல உங்க கூட்டணி கட்சியா இருக்கிறாங்க. Thirumavalavan நம்பி ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு, அந்த வாக்கு சதவீதம் சிந்தாமல் செதறாமல் அவர் நமக்கு எடுத்து கொடுத்துருவாரு. ஐயா Thirumavalavan, ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இது போல செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த கூட்டத்தை நம்பி எனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, வாக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மக்களே உங்கள் மீது வெறுப்புணர்வை கக்க ஆரம்பிப்பார்கள். இது தெரியாதா உங்களுக்கு? நாட்டுல சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒருத்தர் தான் வழக்கறிஞர். வழக்கறிஞர்னா யாரு? ஏதோ சும்மா ஒரு பஸ் ஓட்டுறவர், கார் ஓட்டுறவங்களா கிடையாது. நாட்டுல எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அத்தனை வழக்குகளுக்கு முன்பு தாமாக பொறுப்பேற்று ஒருத்தன் குற்றவாளியா வர்றானா, ஒருத்தன் ஏமாந்து வந்து நிக்கிறான், கண்ணீரோட வர்றானா, அவனுக்கு நான் இருக்கேன் வான்னு பொறுப்பேற்று ஒரு வழக்கறிஞரை எல்லாருமே துணை நிற்கிறாங்க. அந்த வழக்கறிஞரை நடு ரோட்ல பட்ட பகல்ல போட்டு அடிக்கிறாங்க. உங்க கண்ணு முன்னாடி அடிச்சதான் இங்க மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை. நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் என்ன சொல்றாங்க? நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணுன்றாங்க. இப்போ நீங்க எப்படி தப்பிச்சு போவீங்க? நீங்க தப்பிக்கவே முடியாது, நீங்க பதில் சொல்லியே ஆகணும். இப்போ உடனே நீங்க என்ன சொல்வீங்க? Thirumavalavan உடனடியாக வருத்தம் தெரிவிக்கிறேன், நான் இதற்காகெல்லாம் அஞ்சியவன் அல்ல, நான் மன்னிப்பு கேட்கிறேன், என் மீது எந்த சாயத்தை பூசினாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, இப்படியெல்லாம் பேசுவீங்க. ஆனா முதல் நாளே நீங்க இந்த விஷயத்தை எவ்வளவு மெச்சோர்டா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஏன் உங்க நிதானம் தவறுது? நம்ம இதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், எப்ப விஜய் அப்படின்னு பாலிடிக்ஸ்குள்ள ஒருத்தர் வந்தாரோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரோட நிதானங்களையும் இழந்துட்டாங்க. நீங்க ஒரே ஒரு விஷயங்க பேசி கூப்பிட்டு வச்சு தம்பி மன்னிச்சது தெரியாம நடந்துருச்சு, என்ன இருந்தாலும் வன்முறை தீர்வு கிடையாதுல்ல, முறைச்சா அடிப்போன்றீங்க. அதனாலதான் அண்ணாமலை ரொம்ப அழகா உங்கள்கிட்ட கேட்டாரு, பாகிஸ்தான்ல நிறைய பேர் தினமும் துப்பாக்கியோட நம்மளை முறைக்கிறான், போய் அடிப்பீங்களான்னு கேட்டாரு. உங்களுக்கு அது துணிவு இருக்கா, தைரியம் இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கான்னு கேட்டாரு. அதற்கு நீங்க ஒரு பதில் சொல்லலாமே. ஆனா அதை விட்டுட்டு அண்ணாமலை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, அண்ணாமலை ஆட்கள் தான் திட்டமிட்டு இதை ஒரு சதி பண்ணாங்க, அதனால அந்த வீடியோ உடனடியாக அண்ணாமலை கைக்கு போச்சு. ஐயா ரோட்ல யார் யாரோ வீடியோ எடுக்கிறாங்க, உடனடியாக எல்லாருமே RSS கைக்கூலியா மாறிடுவாங்களா? இப்போ நீங்கெல்லாம் பேசுறதையும் நடந்துக்கிறதையும் பார்க்கும்போது உங்க மேலதான் எல்லாருக்குமே சந்தேகம் வருது. ஒரு வழக்கறிஞர், நீங்களுமே ஒரு படித்தவர் தானே, நீங்களும் ஒரு சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒருத்தவர் தானே, அம்பேத்கர்ன்ற ஒருத்தர் வழியை தானே நீங்க பின்பற்றுறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வழக்கறிஞருக்கு ஒரு தனி மரியாதை கொடுக்கணும்ல, அவங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல. இந்த நாட்டில் சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம். நீங்க எவ்வளவு இடத்துல பேசியிருக்கீங்க, யாருக்கும் யாரும் பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு பேசியிருக்கீங்கல்ல. அப்புறம் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வன்முறை தாக்குதலை உங்க கட்சி தொண்டர்கள் நடத்துறாங்க? அதுலயும் குறிப்பா ஒரு 4 பேரோட முகத்தை பார்த்தாலே தெரியுது, அடிக்கும்போது தலைவர் பாக்குறாருன்னு பாத்துக்கிறாங்க. என்ன ரொம்ப பெருமையா நீங்க பார்த்தோன்னே அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி நீங்க இப்போ எம்பி சீட் வாங்கி கொடுத்துருவீங்க இல்லையா? இதையெல்லாம் கொஞ்சம் கூட காதுல கொள்ளாம கவனத்தில் கொள்ளாம இந்த தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்குது. யாருமே புகார் கொடுக்கல, அப்படிப்பட்ட ஆட்களை போய் தூக்கிட்டு வரீங்க, கருத்து பதிவு பண்ணாங்க சமூக வலைதளங்கள்னு. ஆனா புகார் கொடுத்து நடவடிக்கை எடுங்கன்னு பல பேர் கெஞ்சிட்டு இருக்காங்க.
ராஜீவ்காந்தின்னு ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு ஒரு நடவடிக்கை எடுக்கல. எந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசு முன்பு வந்து தானாக ஒரு வழக்கை பதிவு பண்ணுதுன்னா அவங்களோட அரசுக்கு ஏதாவது களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமா நடந்துச்சுன்னா அப்போ அந்த வேலையை பண்றாங்க. மற்றபடி உங்க கூட்டணி கட்சிக்கோ கூட்டணி சார்ந்த தலைவருக்கோ ஏதோ முகம் சுளிக்கக்கூடிய விஷயம் நடந்துச்சு அப்படின்னா பொதுமக்களை டீல்ல விட்டுறது. பொதுமக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, நாசமா போனா என்ன? ஐயா ஸ்டாலின் அவர்கள், உங்களிடத்துல நீங்க அப்பா அப்பான்னு சொல்லுவீங்க இல்லையா, அப்படிப்பட்ட அப்பாவுக்கு ஒரு மகனாக ஒரு கோரிக்கை நான் சொல்றேன். தயவு செய்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எந்த வயதுல நீங்க ஆட்சியை பிடிச்சிங்கன்றதை மறந்துடாதீங்க. இந்த ஆட்சின்றது எவ்வளவு பெரிய ஒரு பொன்னான வாய்ப்பா உங்க கையில கிடைச்சது. ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சி எவ்வளவு அலங்கோல நிலைக்கு போயிட்டு இருக்குன்றதை நீங்க உணர ஆரம்பிக்கணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க இதை உணர்த்துறாங்களா இல்லையான்னு தெரியல. தயவு செய்து Thirumavalavan உம் சரி, இந்த ஆட்சியை ஆளக்கூடிய ஐயா முதலமைச்சர் அவர்களும் சரி, இந்த விஷயத்திற்கு ஒரு நேர்மையான நியாயமான தீர்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்துல Thirumavalavan அவர்கள் தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நீங்க உடனடியாக ஒரு வருத்தம் தெரிவித்து நடந்த தவறுகள் அனைத்தும் எங்கள் கட்சியின் சார்ந்தது, அதற்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறேன், எங்கள் கட்சி தொண்டர்கள் யார் அவரை தாக்கினாரோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அதில் எனது அரசியல் தலையீடு இருக்காது அப்படின்ற உத்தரவாதத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா தான் வழக்கறிஞர் மத்தியில கொஞ்சமாவது உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இல்ல அடங்கமறு, அத்துமீறு, முறைத்தால் அடி, நான் இப்படிதான் வசனம் பேசுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா அதை பண்ணலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடுல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து வருத்தம் தெரிவிக்க தான் வேணும், நீங்க மன்னிப்பு கேட்க தான் வேணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை அண்ணன் Thirumavalavan உருவாக்க மாட்டார். அவர் எப்பொழுதும் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில கொஞ்சமாவது கரிசனம் காட்டுவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தயவு செய்து இந்த விஷயத்துக்கு உடனடியாக நீங்க ஒரு ரியாக்ஷன் கொடுத்து ஒரு அறிக்கை வாயிலாகவோ இல்ல பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்தி உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு துணை நின்று, ஏன்னா நீங்க பல இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க எப்பயுமே நடுநிலைன்னு ஒண்ணு கிடையாது, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் தான் நாம் நிற்க வேண்டும் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அதை பார்த்தெல்லாம் நம்ம பல பேர் வியந்திருக்கிறோம். ஏன்னா நடுநிலை நடுநிலைன்னு இவ்வளவு நாள் நிறைய பேர் நம்மளை ஏமாத்திட்டு இருந்தாங்க. பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்பதுதான் நடுநிலை அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. எனவே பாதிக்கப்பட்ட ராஜீவ்காந்தி பக்கம் துணை நின்று அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக இருந்து சம்பந்தப்பட்ட அத்தனை தொண்டர்களையும் குண்டர்களையும் நீங்கள் தயவு செய்து எந்த விதமான அரசியல் தலையீடு இல்லாமல் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.